வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் உரிச்சொல் என்றால் என்னன்னு பார்க்க போகிறோம். நால் வகை சொற்களில் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இந்த வரிசையில் உரிச்சொல் பார்க்க போகிறோம். உரிச்சொல் என்றால் என்ன? செய்யுளுக்கே உரித்தான சொற்கள் உரிச்சொற்கள் ஆகும். பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும், தனித்து இயங்காது. சொல்லின் முதலில் வரும், செய்யுளுக்கே உரித்தானவை. அதனால் உரிச்சொல் காரண பெயர் ஆகும். உரிச்சொல் இரண்டு வகைப்படும். ஒன்று, ஒரு குணம் தழுவிய உரிச்சொல். இரண்டு, பல குணம் தழுவிய உரிச்சொல். பெயரோடு வந்தா பெயர் உரிச்சொல்னு சொல்லுவாங்க, வினையோடு வந்தா வினை உரிச்சொல்னு சொல்லுவாங்க. பார்க்கலாமா? உரிச்சொல்லின் பொது இலக்கணம் நன்னூல் நூற்பா நானூற்றி நாற்பத்தி இரண்டு பாருங்க. பல்வகை பண்பும் பகற்பெயராகி ஒரு குணம் பல குணம் தழுவி பெயர் வினை ஒருவா செய்யுட்கு உரியன உரிச்சொல் அப்படின்னு சொல்லுது. பொருள் பார்க்கலாமா? இசையும் குறிப்பும் பண்பும் ஆகிய பல்வேறு வகைப்பட்ட பண்புகளை உணர்த்தும் பெயராகி, அவ்வாறு உணர்த்தும் போது ஒரு சொல் ஒரு குணத்தை உணர்த்துவனவும் பல குணங்களை உணர்த்துவனவாயும் செய்யுளுக்கே உரிய சொற்கள் உரிச்சொற்களாகும்னு இந்த நூற்பாவினுடைய பொருள் நமக்கு சொல்லுது. ஒரு குணம் தழுவிய உரிச்சொல், அதாவது ஒரு பொருளை தரக்கூடிய உரிச்சொற்களை தான் ஒரு குணம் தழுவிய உரிச்சொல் அப்படின்னு சொல்றோம். நன்னூல் நூற்பா நானூற்றி ஐம்பத்தி ஆறு பாருங்க. சால, உரு, தவ, நனி, கூர், களி, மிகழ் அப்படின்னு சொல்லுது. அதாவது இதன் பொருள் என்னன்னா, சால, உரு, தவ, நனி, கூர், களி என்னும் இவ்வாறு உரிச்சொற்களும் மிகுதி என்னும் ஒரு பொருளை தரும்னு சொல்லுது. அதனால இதை ஒரு குணம் தழுவிய உரிச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க. சால, சாலச் சிறந்தது அப்படின்னா மிகவும் சிறந்தது. உரு, உரு பசியும், மிகுந்த பசியும். தவ, தவ சிறிது, மிகவும் சிறிது. நனி, நனி பேசினான், மிகுதியாக பேசினான். கூர், இடும்பை கூர் வயிறு அப்படின்னா துன்பம் மிக்க வயிறு. அடுத்தது பாருங்க, களி, களி உவகை, மிகுந்த மகிழ்ச்சி. களிப்பேருவைன்னா மிகுந்த பெருமகிழ்ச்சி அப்படிங்கிற பொருளை வரும். இப்படி ஒரு குணம் தழுவிய உரிச்சொற்கள் ஆறும் மிகுதி என்ற ஒரு பொருளில் வரும்.
அடுத்ததா உரிச்சொல் இலக்கணத்துல பல குணம் தழுவிய உரிச்சொல் பார்க்கலாம். நன்னூல் நூற்பா நானூற்றி ஐம்பத்தி ஏழுல கடி என் கிளவி காப்பே கூர்மை விரையே விளக்கம் அச்சம் சிறப்பே விரைவே மிகுதி புதுமை ஆர்த்தல் வரைவே மன்றல் கரிப்பின் ஆகும் அப்படின்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன? கடி என்னும் உரிச்சொல் காவல், கூர்மை, மனம், விளக்கம், அச்சம், சிறப்பு, விரைவு, மிகுதி, புதுமை, ஒளித்தல், நீக்கம், மனம், கரிப்பு ஆகிய பதிமூன்று குணங்களில் வரும் ஒரே ஒரு சொல் பதிமூன்று பொருள்களில் வரும்னு சொல்லுது. இதைத்தான் நாம பல குணம் தழுவிய உரிச்சொல் அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டுகளோட பார்க்கலாம். காவல், கடி நகர் அடைந்து, அதாவது காப்புனா காவல், காவல் உடைய நகரை அடைந்து. கடி என்ற சொல்லுக்கு இங்கு பொருள் காப்பு. அடுத்தது பாருங்க, கூர்மை, கடி நுனை பகழி. கடி என்பது கூர்மை என்ற பொருள்ல வருது, கூர்மையான நுனியை கொண்ட அம்பு. அடுத்தது பாருங்க, விரை. விரை என்றால் மனம். கடி மாலை சூடி, மனம் வீசும் மலர் மாலை சூடி. கடி என்ற பொருளுக்கு விரை, மனம் என்று பொருள். அடுத்தது விளக்கம், அதாவது ஒளி அல்லது வெளிச்சம்னு சொல்லுவோம். கண்ணாடி அன்ன கடிமார்பன், கண்ணாடி போன்ற ஒளி வீசும் மார்பன் என்பது பொருள். அடுத்தது அச்சம், கடி யாமம் அப்படின்னா அச்சம் தரும் இரவு நேரம். அடுத்தது பாருங்க, சிறப்பு. கடி அரண் அப்படின்னா அரண்னா கோட்டை, கடி என்பது வலிமை, சிறப்பு மிகுந்த வலிமை மிகுந்த கோட்டை என்பது பொருள். அடுத்ததா விரைவு, வேகம். எம் அம்பு கடி விடுதும். கடி என்பது விரைவு, வேகத்தை குறிப்பும். அம்பு வேகமாக விரைவாக செலுத்தப்படும், பாய்ந்து வரும் அப்படிங்கிற பொருள்ல வருது. அடுத்தது மிகுதி. கடியுன் கடவுள் கிட்ட செழுங்குரல். கடியுன் கடவுளுக்கு இட்ட செழுங்குரல், அதாவது மிகுதியாக படைக்கப்பட்ட திணைக்கதிர்கள், அதாவது முருகனுக்கு படைப்பதற்காக வைக்கப்பட்ட மிகுதியான திணைக்கதிர்கள். இந்த இடத்துல கடி என்பதற்கு மிகுதி என்பது பொருளாகுது. அடுத்தது பாருங்க, புதுமை. கடிமணச்சாலை. கடி என்பது புதுமை, புதுமையான மனம் நிறைந்த இடம், திருமண சாலைகள், கல்யாண சாலைகளை எல்லாம் நாம பார்க்கிறோம். அடுத்தது ஆர்த்தல். ஆர்த்தல்னா ஒலித்தல், சத்தமிடுதல். கடிமுரசு, அதாவது ஒலிக்கும் முரசு. அடுத்தது பாருங்க, நீக்கல், அதாவது வரைவுனா கழித்தல், நீக்குதல். கடி மது நுகர்வ, அதாவது மதுனா மது இல்லையா? நீக்கத்தக்க மதுவை அருந்துதல். நுகர்வன அருந்துதல், கடினா நீக்குதல்னு அர்த்தம். அப்ப துன்பம் தரக்கூடிய மதுவை அருந்தக்கூடாது, அதை நீக்க வேண்டும் என்பது பொருள். அடுத்ததா மன்றல். மன்றல் என்றால் திருமணம். கடிவினை முடுகு இனி, அதாவது கடினா மன்றல் திருமணம். திருமண செயலை, வினை என்பது செயல், திருமண காரியத்தை முடுகுனா விரைந்து, இனி அப்படின்னா இனி செய், திருமணத்தை விரைவாக செய் என்பது பொருள். அடுத்தது கரிப்பு. கடி மிளகு தின்ன கல்லா மந்தி. கடி என்பது கரிப்பு, காரம் இல்லையா? காரமான மிளகை தின்ற அறிவற்ற பெண் குரங்கு என்பது இதன் பொருள். இப்படி கடி என்ற ஒரு சொல் பதிமூன்று பொருள்களில் வேறு வேறு பொருளை தருவதால் இது பல குணம் தழுவிய ஒரு உரிச்சொல் அப்படின்னு சொல்றோம். கடி என்பது கடு என திரிந்து கடுமான், கடும் பகல் எனவும் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. கடுமான் அச்சம் தரும் விலங்கு. மான் என்பது விலங்குகளை குறிக்கும். சிங்கம், புலி இவைகளெல்லாம் விலங்குகள் இல்லையா? கடுமான்னா அச்சம் தரக்கூடிய விலங்கு. கடி என்றது கடு எனவும் திரியும். கடும் பகல் அப்படின்னா மிகுந்த வெயில் அடிக்கக்கூடிய பகல் பொழுது, இதை கடும் பகல்னு சொல்லுவோம். இந்த வகுப்புல உரிச்சொற்கள் என்றால் என்ன, ஒரு குணம் தழுவிய உரிச்சொல் என்ன, பல குணம் தழுவிய உரிச்சொல் என்னன்னு எடுத்துக்காட்டுகளோடு பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கண பகுதியோட நாம சந்திப்போம். வகுப்பில் இணைந்ததற்கு நன்றி.